Hi friends, Tamil Android tips பக்கத்துல இருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எப்படி ஃப்ரீயாக ரொம்ப நேரத்துக்கு நம்ம எப்படி ஃப்ரீயாக பேசிக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ ஃப்ரீ கால் யூஸ் பண்ணியிருக்கலாம். யூஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஒரு கால் பண்ணணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் ப்ராசஸிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் கால் போகும். இந்த அப்ளிகேஷனை பொறுத்தளவு நீங்கள் கால் பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் காசு போட்டு எப்படி நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கோ இல்லை இந்தியாவுக்கோ பேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல கிளாரிட்டியோட சூப்பராக பேசிக்க கொள்ளக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் இந்த அப்ளிகேஷன். மேலே லிங்க் இருக்கும், டச் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த யூஸ் பண்ண நம்ம இந்த டெக்ஸ்ட் பிளஸ் அப்ளிகேஷன் வந்து எப்படி சைன் அப் பண்ணணும், எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத இதுக்கு கீழே உள்ள போஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணீங்க. ஓகே, அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதாவது அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பாருங்க, இந்த டெக்ஸ்ட் பிளஸ் அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து இப்படி அழகாக நீங்கள் வந்து காப்பி பண்ணீங்க. காப்பி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒருத்தர் என்ன கேட்கும் அப்படின்னா, நீங்க வந்து லாகின் பண்றீங்களா இல்லை சைன் அப் பண்றீங்களான்னு கேட்கும். நீங்க சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செலக்ட் your country அப்படின்னு இருக்கும். அந்த செலக்ட் your கண்ட்ரியில நீங்க வந்து உங்களுடைய மொபைல் நம்பர்ல நீங்க வந்து லாகின் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கண்ட்ரியை வந்து சூஸ் பண்ணீங்க. இல்ல நான் வந்து இந்த நம்ம இந்த டெக்ஸ்ட் பிளஸ் நம்பர் மூலயமா நீங்க வந்து லாகின் பண்ணணும் அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா அதை நீங்க ஓகே கொடுத்துட்டு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா +1 போட்டிருப்பாங்க. நீங்க வந்து இந்த டெக்ஸ்ட் பிளஸ் அப்ளிகேஷன்ல உள்ள நம்பரை காப்பி பண்ணதை லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி டு பேஸ்ட் பண்ணீங்க. பேஸ்ட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா +1 அப்படின்னு இருக்கும், புரியுதுங்களா? அந்த +1 அப்படிங்கிறத டெலிட் பண்ணிட்டு மீதி நம்பரை ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா சென்ட் கோட் அப்படின்னு இருக்கும். அந்த கோடை நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பிளஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெரிஃபிகேஷன் நம்பர் வரும். அந்த நம்பரை தூக்கி கோடை வந்து என்டர் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இப்படி தான் கிடைக்கும். இதில் நீங்கள் வந்து பாருங்க, இந்தியாவுக்கு பேசணும் அப்படின்னா 91 அப்படின்ட்டு போட்டு பேசுங்க. இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு பேசணும் அப்படின்னா 944 இதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கா கோட் நம்பர். நீங்கள் வந்து எந்த கண்ட்ரிக்கு வேணால் அப்படி வந்து எந்த கண்ட்ரிக்கு வேணால் நீங்கள் வந்து பார்த்து பேசிக்க முடியும். இதுலேருந்து இந்த அப்ளிகேஷன் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு நம்பருக்கு 12 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து பேசலாம். நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் எத்தனை நம்பர் நீங்கள் வந்து லாகின் பண்ண லாகின் பண்ண பேசிக்கிட்டே இருக்கலாம். சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை தான். வாய்ஸ் கிளாரிட்டி நச்சுன்னு இருக்குது. பேசி பாருங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் மறுபடியும் நீங்கள் வந்து 0 கிரெடிட் தான் கிடைக்குது, 1 கிரெடிட் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்ல வேணாம். டெக்ஸ்ட் பிளஸ் அப்ளிகேஷன் மூலியமா ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாவது நம்பராக வீட்டுக்கு இப்போ ரெண்டாவது நம்பர் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். நான் ஃபுல்லாக நான் செக் பண்ணிட்டேன். பேசி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.